ராமவிஜயம் பாகம் 56. சற்று நேரத்தில் ஒரு சில வீரர்கள் அங்கே வந்து ரிஷி குமாரர்களை பார்த்து, நீங்களெல்லாம் யார்? யார் இந்த குதிரையை இந்த வாழை மரத்தில் கட்டியது என அதட்டினர். எங்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. அதோ நிற்கிறானே, அவன்தான் இப்படி செய்தான். அவனை கேட்டால் விஷயம் தெரிய வரலாம் என அந்த சிறுவனை, அதாவது லவனை காட்டினர். இதற்குள்ளாக சத்ருகனனும் மற்ற வீரர்களும் வந்து சேர்ந்தனர். பச்சிளம் பாலகனாக தெரிந்த லவனை பார்த்து அவனிடம் நயமாக பேசி அந்த குதிரையை அவிழ்க்க முனைந்தனர். அப்போது உரத்த குரலில், நான் தான் இந்த குதிரையை கட்டி போட்டேன். இதோ நான் இங்கே உங்களுடன் போரிட தயாராக நிற்கிறேன். யார் அந்த ராமன்? போய் நான் அவனுடன் சண்டை போட தயாராக இருக்கிறேன் என சொல்லுங்கள். என்னை பாலகன் என சொல்கிறீர்கள், ஆனால் நான் உங்கள் அனைவரையும் கொல்லுவேன், உங்களது பெருமையையும் அழிப்பேன் என லவன் அவர்களை பார்த்து சொன்னான். அதை கேட்ட வீரர்கள், இந்த சிறுவனுடன் சண்டையிட்டால் அது நமக்குதான் இழுக்கு. அது மட்டுமில்லாமல் இங்கே எம்முடன் வந்திருக்கும் ஏனைய மன்னர்களும் நம்மை பார்த்து சிரிப்பார்கள். இப்போதே இந்த குதிரையை அவிழ்த்துக் கொண்டு சத்தமில்லாமல் நகர்ந்து விடுவதே நல்லது என நினைத்து அந்த குதிரையை கட்டவிழ்க்கச் சென்றனர். அப்படி சென்றவர்களின் கைகளை வெட்டினான் லவன். மொத்த சேனையும் அவன் மீது கோபத்துடன் பாய லவனோ தனது அம்புகளை விட்டு அவர்களை தாக்கி பேரழிவை உண்டு பண்ணினான். விழுந்து கிடந்த படைகளின் நடுவே தன்னுடைய தேர் செல்ல வழியின்றி சத்ருக்கணன் மாட்டிக்கொண்டான். ஆயினும் இறந்து கிடந்த உடல்களை தள்ளி வழி ஏற்படுத்திக் கொண்டு லவனின் முன் சென்று நின்றான். ராமனைப் போலவே உடல் தோற்றத்தில் காணப்பட்ட அந்த பாலகனை பார்த்து, நீ யாருடைய குழந்தை? எனது வீரர்களை எல்லாம் அழித்த உன்னை நான் இப்போது கடுமையாக தண்டிக்கப் போகிறேன் என்றான். அப்படியா? நல்லது. இப்போது நீர் எப்படி உமது உயிரை காப்பாற்றிக் கொள்ளப் போகிறீரென நான் பார்க்கிறேன் என லவன் அலட்சியமாக பதில் சொல்ல, அதனால் ஆத்திரமடைந்த சத்ருக்கணன் அந்த சிறுவனை நோக்கி ஒரு அம்பினை எய்தான். அந்த கணமே அந்த அம்பை லவன் எதிர்கொண்டு முறியடித்தான். மீண்டும் லவன் மீது பல அம்புகளை சத்ருக்கணன் செலுத்த அவை அனைத்தையுமே முறியடித்தான். கடைசியாக அபாயகரமான நேரத்தில் உபயோகிக்கவென ராமன் கொடுத்திருந்த ஒரு வலிய அஸ்திரத்தை அந்த பாலகன் மீது ஏவ, அடடா, இந்த அஸ்திரத்தை எப்படி முறியடிப்பதென எனக்கு தெரியவில்லையே. குசன் மட்டும் இங்கிருந்தால் அவனுக்கு இது தெரிந்திருக்க கூடும். ஆனால் அவனோ இப்போது கிழங்குகள் கொண்டு வருவதற்காக காற்றுக்குள் சென்றிருக்கிறானே என நினைத்துக் கொண்டே தனக்கு தெரிந்த ஒரு அஸ்திரத்தால் அதனை எதிர்கொண்டான். ஆனால் அது ராமாஸ்திரத்தை சிறிதளவே எதிர்கொண்டது. சீறி வந்த அஸ்திரம் லவனை தாக்க லவன் மூர்ச்சையாகி கீழே விழுந்தான். மனம் கலங்கிய சத்ருக்கணன் சுய நினைவின்றி விழுந்து கிடந்த சிறுவனிடம் சென்று அவனை உற்று பார்த்தான். லவன் ராமனைப் போலவே காட்சியளித்தான். அவன் மீது சிறிது நீர் தெளித்து அவனை மயக்கத்திலிருந்து எழுப்பி ராமனிடம் இந்த பாலகனை காட்ட வேண்டும் என நினைத்து தனது தேரில் கிடத்தி ஷியாம கர்ணாவையும் அவிழ்த்துக் கொண்டு அங்கிருந்து கிளம்பினான்.
மற்ற சிறுவர்கள் எல்லாம் சீதையிடம் சென்று லவனுக்கு நிகழ்ந்ததை சொன்னர். அதை கேட்டதும் சீதை மயக்கமுற்றாள். சற்று நேரத்தில் கண் விழித்த சீதை, நான் தீனமானவள், துர்பாகியவதி. எந்த ஒரு இதயமற்ற பாவி என் மகனை கொண்டு போனான். என் மகனே, நீதான் எவ்வளவு மென்மையானவன். உனக்கு காயமேதும் பட்டதோ? எதிரியின் அம்புகளால் கண்ணில் அடிபட்டதோ? என் குழந்தைகள் மிகவும் சிறியவர்களாயிற்றே. கிழங்குகளை தின்று வாழும் அவர்களால் எப்படி வீரர்களோடு சண்டையிட முடியும்? ஒரு குழந்தையின் மீது அம்பெய்தவர்கள் சத்திரியர்களா? அது எப்படி எவருமே அந்த பாலகன் மீது கருணை கொள்ளவில்லை? யார் என்னுடைய செல்வத்தை கொண்டு போனது? குருடும் முடமுமான ஒரு அபலையின் கைத்தடியை பிடுங்கிக் கொண்டு போனவன் எவன்? எனது தந்தை வால்மீகி மட்டும் இப்போது இங்கிருந்திருந்தால் அவர் கண்டிப்பாக என் குழந்தையை மீட்டு வந்து கொடுத்திருப்பார். ஆனால் அவரோ பாதாள லோகத்திற்கு போயிருக்கிறார். குசனும் இங்கில்லாமல் காட்டிற்கு போயிருக்கிறான். இப்போது நான் என்ன செய்வது? யார் என் மகனை திரும்பவும் கொண்டு வருவார்கள் என பலவாறும் புலம்பி அழுதாள்.
ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓங்கார் சரித்ராவுடன்.